தேர்தலையும் சந்திக்க வேண்டும் என்ற ஒரு உறுதிப்பாட்டோடு இருக்கும் நிலைப்பாட்டோடு இருக்கும் சசிகலா அவர்களோடு நீங்க செயல்படுற மாதிரி தெரியல சேர்ந்து செயல்படுவோம் நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற ஒரு அரசியல் இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமியின் துரோகத்திற்கு எதிராக கடந்த எட்டு ஆண்டுகளாக நடத்திட்டு வரோம் அவங்க எங்கள் சித்தி வந்து நீதிமன்றத்தில் அவங்க பொதுச் கோரிக்கை கோரிக்கையை நீதிமன்றம் மூலம் அவர்கள் முன்னெடுத்து செல்கிறார்கள் ஆனால் ஒன்றாக சேர்ந்து செயல்பட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இதுல இருப்பதாக எனக்கு தெரியவில்லை திரு ஓ பி எஸ் அவர்களும் நானும் உங்களுக்கு தெரியும் ஒரே கூட்டணியில் இருந்தால் ஏதாவது தேவைப்பட்ட நிகழ்ச்சிகளில் அரசியல் ரீதியான போராட்டங்களில் ஒன்றாக செயல்படுவோம் செங்கோட்டியன் அவர்கள் வந்து ஒரு அதிருப்திய தெரிவிச்சிருந்தாங்க செயல்பாடு என்றது கொஞ்சம் அமைதிப்படுத்தப்பட்டிருக்கு இந்த நிலையில நீங்க செங்கோட்டையன் அவர்கள் பேசிருக்கீங்களா அவருடைய கருத்துக்கு உங்களோட ஆதரவு எந்த வகையில இல்ல அவர் வந்து அம்மாவின் தொண்டர்கள் எல்லாரும் ஓர் அணியில கருத்துக்கு நாங்க உட்படுறோம் அதே நேரத்தில் யாரெல்லாம் கட்சியில் சேர்க்கணும் பொதுச்செயலாளர் முடிவு செய்யணும் அப்படின்னு அவர் சொன்ன கருத்து அன்றைக்கே அதுக்கு நாங்கள் உடன்பாடு இல்லைன்னு சொல்லியிருக்கேன் இதில் ஊடகத்திலே சொல்லியிருக்கேன் அவரெல்லாம் யாரெல்லாம் சேர்க்கணும் எல்லாரையும் சேர்க்கணும் அவர் ஒரே கட்சியாக சேர்க்கணும் அது அவங்கள யாரை சேர்க்கணும்னு பொதுச் செயலாளர் முடிவு செய்யணுங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார் அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை இன்னொன்று நாங்கள் வந்து அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஒவ்வொரு அணியில் இணையிறது நல்லதுங்கிற கருத்தை தாண்டி நாங்கள் பழனிசாமி தலைமையை ஏற்றோம் பழனிசாமி முதலமைச்சராக ஏற்றோ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இணைவதற்கு வாய்ப்பே இல்லை ஏன்னா அவருடைய துரோகத்தை எதிர்த்து தான் நாங்கள் இந்த இயக்கம் கட்டிருக்கோம் அங்கு உள்ள மற்றவர்கள் யாரோ அந்த நேரத்தில் ஆட்சி அதிகாரம் இருந்த காரணத்திலோ அங்கே இருந்திருக்கலாம் அவர்கள் மேலெல்லாம் எங்களுக்கு இன்னும் யார் மேலேயும் இன்னும் வருத்தங்கள் இல்லை துரோகம் செய்தது பழனிசாமி அன்றைக்கு அவர் எங்க பார்த்திபன் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினரில் ஒருவர் அவர் போய் அவர்கிட்ட கேட்டப்ப என்னங்க சொன்னார் உங்கள்கிட்ட நீங்களே சொல்லுங்க என்ன உங்கள்கிட்ட நீங்க போய் எதுக்கு என்ன நீக்கிறாங்கன்னு கேட்டவீங்களா அதுக்கு மேலேருந்து தாடிக்கார் நீக்க சொல்றாரு அப்படின்ற வார்த்தையை சொன்னாங்க சார் டெல்லியில இருந்து அதனால வேண்டும்னா கட்சிக்கு அப்ப இரட்டை முடங்கி இருந்துச்சு திரு பன்னீர்செல்வம் அவர்கள் மன்னனால ஆர்கே நகர் தேர்தலுக்கு சமயத்தில் கரெக்டு தானே ஆனால் அவர் சொல்லியிருக்கார் டெல்லி தான் ப்ரெஷர் கொடுக்குறாங்க அண்ணன் நான் என்னால் நீக்க வேண்டியிருக்கேன் கட்சி ஆட்சி நீடிக்கணும்னாலும் க ரெட்டிலை இவங்களுக்கு கிடைக்கணும்னாலும் நீங்கள் அவரை கட்சி விட்டு நீக்கீங்கன்னு சொன்னாரா இவர் போய் கேட்டிருக்காரு தொலைப்பரட்சியாளரான என்ன நீக்கிறீங்கன்னு தான் அவர் சொல்லியிருக்காரு டெல்லியிலேருந்து உள்ள ப்ரெஷர் தான் அப்படின்னு இவர்கிட்ட சொன்னார் அவர் அது மாதிரி எங்கள் எம்எல்ஏக்களை பல பேர் போய் கேட்டிருக்காங்க திரு ரங்கசாமி அண்ணன் போன்றவர்கள் கேட்டப்ப அவர் இதே தான் சொல்லியிருக்காரு ஒவ்வொருத்தையும் டெல்ல டெ டெல்லியோடைய ப்ரெஷர் அவரை கட்சியை விட்டு நிற்குங்கன்னு சொல்கிறாங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு அது உண்மையா பொய்யாங்கிறது எங்களுக்கு தெரியாது இவங்கள்ட்ட சொன்னதை அவர் சொல்கிறாரு இதே மாதிரி தான் அவர் பொய்யா பேசி தன்னை சுயநலத்தில் இன்றைக்கு கட்சியை கையகப்படுத்தணுங்கிற நோக்கத்தில் அன்றைக்கே அவர் தொடர்ந்து செயல்பட்டு வர்றாரு கட்சி நல்லா இருக்கணுங்கிறத தாண்டி ரெட்ட கையில் வச்சுட்டு நிர்வாக அமைப்பை கையில் வச்சிருக்கோம் இன்றைக்கு தலைவர் காலத்தில் நான் திரும்ப திரும்ப சொல்றது பொதுச்செயலாளர் பதவிக்கு யார் வேண்டுமானாலும் போட்டியிடலாம் அடிப்படை உறுப்பினராக இருக்கணும் அப்படிங்கிறது தான் அதை எப்படியெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் பன்னெண்டு பொதுக்குழுவில் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர்ங்கிற பதவிகளை கொண்டு வந்து அதை பொதுக்குழு தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த சட்டத்திட்டத்தை அழிப்பையே மாற்றினர் திரும்பவும் திரு பன்னீர்செல்வம் எல்லாம் வெளியேற்றிவிட்டு தன்னை பொதுச்செயலாளர் ஆகி கொண்ட பொழுது அவர் போட்ட கண்டிஷன் வேற யாருமே அந்த பொதுச்செயலாளர் தேர்தலில் போட்டியிட முடியாத மாதிரி தான் அவர் நிபந்தனைகள் எப்படி டெண்டரில் அவர் அவர் ஹைவேஸ் மினிஸ்டர் இருந்தப்ப அந்த நான்கு ஆண்டுகளில் பண்ணுவார் இப்போ ஒரு பத்து கோடி ரூபா ஒர்க்குன்னா அதை பத்து ஒரு கோடியாக அந்தந்த பகுதிகளில் இருக்கிற பல மாவட்டங்களில் இருக்கிறவர்க்க ஒவ்வொரு கோடியாக டெண்டர் விட வேண்டியதாக ஒரே பத்து கோடியாக்கி அந்த டெண்டர் குவாலிஃபிகேஷனை ஒருவருக்கு கிடைக்கிற மாதிரி பண்ணுற மாதிரி அதே மாதிரி கட்சியின் பொதுச்செயல அரசையும் டெண்டர் முறையில் கொண்டு வர மாதிரி பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியினோம் பத்து ஆண்டுகள் கட்சியில் உறுப்பினராக இருக்கணும் ஐந்து ஆண்டுகளாவது தலைமை கழக நிர்வாகியாக இருந்திருக்கணும் ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகியாக இருந்தால்தான் போட்டியிட முடியுங்கிற மாதிரியா பத்து ஆண்டுகள் உறுப்பினராக இருக்க வேண்டும் இன்னொன்று பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியனும் பத்து மாவட்ட செயலாளர் செயலாளர்கள் வழிமொழியணுங்கிற மாதிரி தான் கண்டிஷன் போட்டு அவரே நிரந்தர பொதுச் செயலாளராக இருப்பதற்கான வசதிகளை பண்ணி வச்சிட்டு இருக்கிறப்ப அதை அதிமுகவா இல்லைன்னு அதுதான் நான் சொல்கிறேன் இன்றைக்கு இருப்பது எடப்பாடி டிஎம்கே தான் அது தேர்தலுக்கு அப்புறம் மீட்டெடுக்கணும் உறுதியாக அங்கு உள்ளவர்களும் அதை புரிந்து வைத்திருக்கிறார்கள் இந்த தேர்தல் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி தன் கையில் கட்சி இருந்தால் போதும் ஆட்சிக்கு வர வேண்டும்ங்கிற எண்ணம்லாம் அவருக்கு கிடையாது அங்கே உள்ள தமிழ்நாடு முழுவதும் உள்ள அம்மாவின் தொண்டர்கள் எண்ணமே அம்மாவின் கட்சி ஆட்சி கொண்டு வரும் அந்த எண்ணத்தில் அவர் இல்லைங்கிறது அவருடைய செயல்பாடு அண்ணன் ஓபிஎஸ் வெளியேற்றுறது அவருக்கு காலம் கடந்து விட்டது அவர் பார்ட்டி ஆஃபீஸை உடைச்சார் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது இவர் சட்டத்திட்டத்தையே காலி பண்ணிட்டாரு அவர் பல திரு பன்னீர்செல்வம் அவர்கள் அங்கே போனப்போ அவர் தடுத்து நிறுத்துறப்ப யாரோ அவர்களே கூட இதை செய்திருக்கலாம் அது போல் ஒவ்வொரு காரணம் சொல்கிறாரு பதினெட்டு எம்எல்ஏக்களை நான் ஹைஜாக் பண்ணிட்டு போனேன் பதினெட்டு எம்எல்ஏக்கள் என்னை நீக்கியது தவறுன்னு கவர்னர்கிட்ட போய் தெளிவாக மனு கொடுத்தாங்க முதலமைச்சர் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை இன்னும் சொல்லப்போனால் பழனிச்சாமி மீது திமுக நம்பிக்கையில்லாம் தீர்மானம் கொண்டு போய் ஏற்று வாக்களித்தவர் அதாவது பழனிச்சாமிக்கு ஆதரவாக வாக்களித்தவர்கள் அது அவங்க தான் போய் அதை கவனர்கிட்ட முன்வைத்தாங்களே தவிர அவர் எல்லாம் போய் சொல்லி எப்படியாவது அந்த பதவியை தக்க வச்சுன்னு நினைக்கிறாங்க அங்கு உள்ளவர்கள் இன்னும் எப்படி தூக்கத்திலே இருந்தாங்கன்னா இந்த முறையும் அவர்களுக்கு உறுதியாக இருபத்தி ஒன்று தேர்தலில் அவர்கள் என்ன நிலை அடைந்தார்களோ விட மோசமான நிலை தான் இந்த முறை வருங்கிறது உண்மை

ரெண்டாயிரத்தி அப்போ என்ன வாக்கு செய்திகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் அவ்வளோ பண அவங்க பல இடங்களில் அவர்கள் தேர்தலை சந்தித்த போது வாக்கு செய்த நீங்கள் சொல்லுங்கள் இருபது இந்த ப சட்டமன்ற பொறுத்தேரில் உறுதியாக அதெல்லாம் அவர்கள் அடைய முடியாது சீட்டு எண்ணிக்கையும் ரொம்ப சரிந்து விடும் அதுதான் இன்றைக்கி நான் தமிழ்நாடு இருக்கிற நோய் ரெட்டைலையை பலவீனப்படுத்திக் கொண்டிருக்கிறார் ரெட்டைலைக்காகவும் பலபலத்துக்காகவும் கிடைக்கின்ற அந்த கட்சி பெயருக்காகவும் கிடைக்கின்ற வாக்குகள் இன்றைக்கு மக்கள் புரிந்து வருகிறார்கள் புரட்சி தலைவர் இதே அம்மா அவர்களின் வெற்றி சின்னம் ரெட்டைகளை இன்றைக்கு தவறாக பயன்படுத்தப்படுவதை உணர்ந்து வருகிறார்கள் உண்மையிலே நீங்க சொல்ற மாதிரி தான் அவர்கிட்ட கேளுங்க அவருக்கு சொன்னாரு அவங்க தனி சின்னத்தில் நிற்கிற மாதிரி நீங்க தனி சின்னத்தில் என்ன அவருடைய சிவாக நிரூபிக்கிட்டோம் அதுக்கப்புறம் நம்ம ஒத்துக்கலாம் சண்முகம் அவர்கள் முன்னாள் அமைச்சர் அதிமுக

திமுக கூட்டணி தான் அதுவாக இருந்தது அதிமுக இங்கே இங்கே எல்லாமே பிரிஞ்சு அப்படின்னும் வந்து ஒரு செட்டை ஆகிறாங்க இதை பற்றி இப்போ நீங்கள் இதே நிலையில் எடுத்துக்கிட்டால் எப்படி இருக்கும் ஒரு ஒருங்கறைக்கு இல்லாமல் பிஜேபியாக இருக்கட்டும் அவங்க எல்லாமே சேர்த்து சொல்லுவாங்க இல்லை என்டிஏ கூட்டணியில் பழனிசாமி வந்த பிறகு தான் ஏப்ரல் பதினொன்றுக்கு பிறகு சொல்லுவாங்கல்ல பிள்ளையார் பிடிக்க போய் அது குரங்கு பிடித்த கதையாக இருக்குது அதுக்கு முழு காரணம் பழனிசாமி தான் இருபது சதவீதம் வாக்கு வைத்திருக்கிறார் என்ற காரணத்தினால் அவர் ஒரு பிராட் மைண்டாக அவங்க சேர்த்துருக்கலாம் ஆனால் பழனிசாமியின் செயல்பாடுகளை உங்களுக்கு தெரியும் அவர் வந்து என்டிஏ கூட்டணி வெற்றி பெறக்கூடாது என்பதில் குறியா இருக்கார் எப்படியாவது கட்சியை தக்க வைத்துக் கொள்ளலான்னு நினைக்கிறாரு திரு பன்னீர்செல்வம் அவர்களையும் என்னையும் எப்படியாவது அரசியல் ரீதியாக ஒதுக்கி விடலாம்னு நினைக்கிறதா ரோட்டில் அடிப்பாங்கன்னு சொன்னார் ஆனால் ரோட்டில் நிற்க போவது யார் என்பதை பாராளுமன்ற சட்டமன்ற பொது தேர்தல் உறுதியாக சார் நாங்கள் செய்த அவர் தான் கேட்டார்ல இப்போ திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரும் சொல்றாங்க நீங்கள் வலுவா இருக்குன்னு சொன்னால் நாங்கள் அதை ஒத்துக்கணும்னு ஆசைப்படுறீங்களா எனக்கு தெரியல நாங்கள் என்ன செய்ய போறோங்கிறத நீங்கள் டிசம்பர் மாதம் வரை பொறுத்திருக்க வேண்டும் இப்போ இன்னொரு ஊடக தேர்தல் நண்பர்கள் தான் ஒரு கேள்வி கேட்டார் அது நீங்கள் காலை வாங்கலன்னு நினைக்கிறேன் என்ன நீங்கள் கேட்கறது இந்த கேள்வி அவர் சொன்னது அவரே பதில் சொல்லிட்டார் அதனால் நான் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை திரும்ப அதே இன்னொன்னு பல முறை உங்க கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டேன் நீங்க நீங்க நாட்டு நடப்போ இந்த ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கிற அரசாங்கத்தை பத்தியோ இங்க நடக்கிற போராட்டங்கள் பத்தியோ எதுவும் கேட்காம நீங்க இதையே போட்டு உருட்டிக்கிட்டே இருக்கீங்க நேற்று நானும் பண்டீர்செல்வரும் சந்தித்தது நண்பர்கள் ரெண்டு பேரும் ஒன்னா செயல்பட போறோன்னா ரெண்டு பேரும் ஒரு கல்யாண வீட்டில் பார்க்குறோம் ஒன்னா உட்காந்து பேசியிருந்தா அது வந்து என்ன பேசுறீர்களா அரசியல் ரீதியாக பேசுறீர்களா அப்படியே பேசியிருந்தாலும் நான் உங்கள்கிட்ட சொல்லணும் இது என்ன கேள்வி அது அப்படி செங்கோட்டையன் உங்களை சந்தித்தாரா சந்தித்தாரா அவர் சந்திக்காதப்ப நான் அப்படி நான் அதை மாதிரி சொல்ற அரசியல்வாதி கிடையாது நீங்களாம் நியூஸ் போட்டிருக்கீங்க செங்கோட்டையன் சங்க அன்னைக்கு எல்லாம் பார்த்து தான் நான் வீட்டுக்கு போகிறேன் சாயங்காலம் நானும் டிவியில் பார்க்குறேன் செங்கோட்டையனை சந்தித்ததாக தகவல் அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு பரபரப்பாக செய்திகள் போடுறீங்க நல்ல வேலை எங்களை டேமேஜ் பண்ணுற மாதிரி போட்டால் நாங்கள் பயிர் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு இருக்கோம் கடந்த ஓராண்டாகவே பார்த்தீங்கன்னா முன்ன வந்து திரு சீமான் அவர்களின் பேச்சு நிறையா ஏதோ தடுமாற்றத்திலையும் கோவத்தின் வெளிப்பாடாக தான் தெரியுது அது குறிப்பாக திரு விஜய் அவர்கள் கட்சியை வந்தது பார்த்தீங்கன்னா அவரை வந்து தம்பி விஜய் நாங்கள்லாம் ஒன்றா செயல்படுவோங்கிற மாதிரி பேசினார் இப்போ விஜய் அவர்களால் இவருக்கு பாதிப்பு ஏற்பட்டு விடுமோங்கிற அச்சத்தில் அவர் இருக்கிற மாதிரி தான் அவருடைய பேச்சுகளும் அவர் விஜயை பற்றி பேசுவதும் நமக்கு தெரிகிறது பின்னர் தந்தை பெரியாரை தாய் அதாவது தமிழ்நாட்டில் மதிக்கப்படுகின்ற தமிழ்நாடு மக்களின் நலனுக்காக சமூக நீதிக்காக தமிழ்நாடு இன்றைக்கு தனி ஒரு முக்கியத்தோடு தனித்துவத்தோடு இருக்குதுன்னா அதுக்கு காரணமான தலைவர்களை அது தந்தை இருக்கட்டும் பேரறிஞர் அண்ணா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி எல்லாம் இவர் சனி அங்கே பேசுறது பெருந்தலைவர் இவர் தந்தை பெரியார பத்தி பேசுறதெல்லாம் இது அவர் சொல்றாரு மற்றவங்களை அவர் நாக்கில் சனி தான் நான் நினைக்கிறேன் தவிர அவர் இப்படி இதுபோல பேசுவதால் அவர் தனக்கு விளம்பரத்தை தேடிக்கொள்கிறார்கள் கொள்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறே தவிர பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ் சமுதாயத்திற்கு எப்போ எப்பேற்பட்ட தொண்டு செய்தவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் சமூக நீதி பெண் விடுதலை சமத்துவம் அந்த மூட நம்பிக்கைகளெல்லாம் எதிர்த்து போராடிய ஒரு மாபெரும் தலைவர் உலகம் முழுவதும் பாராட்டப்படக்கூடிய தலைவர் இன்றளவுக்கு அவர்கள் இறந்து ஐம்பது ஆண்டுகளானாலும் அவர்களுடைய புகழ் இன்றைக்கும் இந்த மண்ணிலே போற்றப்படுகிறது அண்ணா அவர்கள் ஒரு பெரிய ஸ்டேட்மேன் ஸ்டேட்மேன் அவருடைய அறிவுங்கிறது எல்லோராலும் போற்றப்படுவது மக்களால் தேர்தல் களத்திலே வெற்றி பெற்று முதல்வரானவர்கள் பெரிஞ்சர் அண்ணா அவர்களும் புரட்சித் தலைவர் அவர்கள் மூன்று முறை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் அவர் ஏழை எளிய மக்களுக்கு எத்தனை திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள் படியரசு திட்டத்தை கொண்டு வந்தவர் பேரறிஞர் அண்ணா எதுக்கு இவர் அவங்களை பற்றிலாம் விஜய் மேல கோபமாக இருந்தா விஜய் நான் தான் அன்னைக்கு சொன்னேன் தமிழ்நாட்டில் பேரறிஞர் அண்ணா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தந்தை பெரியார விட்டு விட்டு யாரும் அரசியல் செய்ய முடியாது அதுதான் உண்மை அதற்கு எதிராக செயல்படும் பொழுது தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக அவர்களுக்கு வருங்காலத்திலே பதில் சொல்வார் ஜனதா கட்சியில் யாரோ ஒரு சிலர்கள் வந்து பேசியவர்கள்லாம் இப்போ எங்க பெரியாரை பற்றி ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் திரு சீமான் அவர்கள் என்னெல்லாம் பேசினார்கள் பொது வெளியில் இருக்கு அவர் மாறி பேசுவது தான் இன்னைக்கு பிரச்சனை பாரதிய ஜனதா அவங்களுடைய கொள்கையே பெரியாருக்கு எதிரான கொள்கை அவர்கள் பேசுகிறப்ப அதுக்கு தக்க பதிலடி கொடுக்கிறார்கள் இப்போல்லாம் அவங்க அதெல்லாம் பேசுறது இல்லை தமிழ்நாட்டில் இப்போ திராவிட மாடலில் தானே அவங்க அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க திராவிட கட்சிகளை போட்டு தான் இன்றைக்கு அவர்களுடைய அரசியலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது அதற்கு மேல் பெரியாரை பற்றி பேசினால் உரிய நாங்கள் இருந்து அந்த ஓராண்டில் அவங்க ஒன்றும் பெரியாரை தாக்கி யாரும் பேசவில்லை அண்ணா பெருவிஞர் அண்ணாவை பற்றியோ பெருந்தலைவர் காமராஜரை பற்றியோ இல்லை தலைவர் பற்றியோ இதே தெய்வம் அம்மா பற்றியோ யாராவது விமர்சனம் செய்தால் உறுதியாக அவர்களை அதற்கான எதிர்வனையை எதிர்கொள்ளார் வேண்டும்

அதைவிட அதிகமான தாக்கத்தை உருவாக்குவார்கள் என்று நான் என்ன அனுபவத்திலும் நான் கேள்வி உங்கள் போட்ட ஊடகத்துறை நண்பர்கள் இது சர்வே எடுப்பவர்கள் இதுபோல் நான் எங்கள் இயக்கத்தைச் சேர்ந்த நண்பர்கள் சொல்வதை வைத்து எனக்கு யார் மேலேயும் புறாமல் கிடையாது அதனால் நான் எதார்த்தமாக சொல்கிறேன் அதுக்காக ஒன்றே அவரோட கூட்டணி போவீங்களான்னு கேட்டிங்கன்னா அந்த கருத்து எண்ணத்தில் நான் அரை சொல்கிறதில்ல எப்படி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துறை முதல்வராக ஆனப்ப அரசியலுக்கு வந்ததை வந்து திரு நான் அர்ஜிதான் நான் என்ன சொன்னேன் அவர் தேர்தல் மக்களால் வெற்றி பெற செய்யப்பட்டு வந்திருக்காரு அதை போய் அவங்க திரு ஸ்டாலின் அவர்களுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது அவர் வந்து அவர் துணை முதலமைச்சராக வைக்கிறார் ஏன்னா ஒரு குடும்ப பிடியில் வந்து ஆட்சி மாற்றிக்கொண்டிருக்கிறத நம்ம விமர்சிப்பது வேற ஒருவர் நேரடி அரசியலில் ஜனநாயக நாட்டில் வர்றதை போய் விமர்சிப்பது வேறன்னு சொன்னேன் அதுக்காக நான் வந்து அன்னைக்கு திமுகவோட போறேன்னு நீங்கள் யாரும் கேட்கல ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆனா இப்போ வந்து நீங்க விஜயாவோட கூட்டணி போறீங்களா எந்த முடிவும் எடுக்கலைங்க தான் நாங்கள் வந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் நாங்கள் பொறுத்திருப்போம் அதுக்கப்புறம் தான் எங்க முடிவுகளையும் அறிவிப்போம் இதுக்கு மேலே நான் கிளாரிட்டி கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் அது வந்து என்னால அதுக்கு எது என்னட்டு மீட்டர் இல்ல மானிட்டர் இல்ல அது தாக்கத்தை உருவாக்குவார் அது மே மாதம் தேர்தல் முடிஞ்ச உடனே தெரியும் விஜயகாந்த் உருவாக்கியது போல உறுதியாக தாக்கம் இருக்கும் அது எல்லா கட்சிகளும் எங்கள் கட்சி உள்பட எல்லா கட்சிக்குமே அது பாதிப்பை உருவாக்கும் சொல்றேன் இதை நான் நியூட்ரலா நான் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன் வெளிப்படையா சொல்றேன் ஏன்னா எனக்கு யாரை கண்டு அச்சமும் கிடையாது யார் மேல பொறாமையும் கிடையாது நான் யாரை கண்டு பயந்து அவர்களை தாக்க வேண்டிய அவசியமும் இல்லை எங்களை விமர்சிப்பவர்கள் யாராக இருந்தாலும் பதில் விமர்சனம் உறுதியாக வைப்போம் அது ஜனநாயக ரீதியாக நாங்கள் வந்து விமர்சிப்போம் தரம் தான் இன்றைக்கு யாரையும் விசாரிக்கும் நாங்கள் விமர்சிப்போம்